அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நேற்று நம்ம வீடியோவில் பெரும் பாவங்கள் ஆன அல்லாஹ்வுக்கு இணை வைத்ததில் ஒரு வகை அல்லாஹ்வுக்கு படைப்பினங்களை இணை வைத்ததில் பற்றி பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் ரியா என்னும் முகஸ்துதியான இரண்டாவது வகையை பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரியா என்னும் முகஸ்துதி இணை வைத்ததில் இரண்டாவது வகையான ரியா என்னும் முகஸ்துதியாகும். அதாவது தன் செயலை பிறர் பார்த்து மெச்ச வேண்டும் என்பதற்காக வணக்கங்கள் புரிவதாகும். எவன் தன் இரட்சகனை சந்திக்க விரும்புகிறானோ அவன் நல்லறங்களை செய்து தன் இரட்சகனுக்கு எவரையும் இணையாக்காது அவனையே உள்ளச்சத்துடன் வணங்கி வருவானாக. இது அல் குர்ஆனில் சூரா பதினெட்டில் நூற்றி பத்தாவது அத்தியாயத்தில் உள்ளது. அதாவது இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நாம் தொழுவது அல்லாஹ்வுக்காக தொழ வேண்டும். யாரும் நம்மை பார்த்து பெருமைப்படுவதற்காக தொழக்கூடாது. இணை வைத்தலின் சிறியதை விட்டும் எச்சரிக்கையாக இருங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதும், சிறிய இணை வைத்தல் என்பது என்ன என்று நபி தோழர்கள் கேட்டனர். பிறருக்காக செய்யும் செயல்களாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிவிட்டு, மறுமையில் அடியார்களின் செயல்களுக்கு தீர்ப்பளிக்கும் வேளையில் உலகத்தில் நீங்கள் யாருக்காக யார் பார்த்து மெச்ச வேண்டும் என நினைத்து செயல்பட்டீர்களோ அவர்களிடம் கூலி கிடைக்குமா என பார்த்து கொள்ளுங்கள் என allah கூறிவிடுவான் எனவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது அகமது ஹதீஸில் இடம்பெற்றுள்ளது. எவன் என்னை தவிர்த்து வேறொருவனுக்காக அவன் பாராட்டுவதற்காக நற்செயல் புரிகிறானோ அவன் எனக்கு இணை வைத்தவனாகிறான், நான் அவனை விட்டு நீங்கி விடுகிறேன் என allah கூறுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இது முஸ்லிம் இப்னு மாஜாவில் இடம்பெற்றுள்ளது. எவன் பிறரின் பாராட்டுக்காக முகஸ்துதிக்காக நற்செயல் புரிகிறானோ அவனை allah அவ்வாறே ஆக்கிவிடுகிறான். அந்த நற்செயல்களுக்கு அல்லாஹ்விடம் நன்மை கிடையாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இது புகாரி ஹதீஸில் இடம்பெற்றுள்ளது. பெருமைக்காக பிறர் பாராட்டுவதற்காக நற்செயல்களை புரியும் ஒருவன் பை நிறைய கற்களை எடுத்துக்கொண்டு கடைத்தெருவுக்கு பொருள்கள் வாங்குவதற்கு செல்கின்றவனை போன்றவனாவான்.
பொருள்களை வாங்கிய பின் அவன் அக்கற்களை கொடுத்தால் வியாபாரி அவன் முகத்தில் அதை எடுத்து வீசுவான் என்பதில் சந்தேகமில்லை. இவ்வாறுதான் allah வும் அவன் நற்செயல்களை அவன் முகத்தில் எடுத்தெறிவான் என இப்னு ஹஜர் அவர்கள் தமது சவாஜிர் என்னும் ஏட்டில் எழுதியுள்ளார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நாளை மறுமையில் ஒரு கூட்டத்தினரை சொர்க்கம் செல்லும்படி உத்தரவிடப்படும். அவர்கள் சொர்க்கத்தை நெருங்கி அங்குள்ள மாளிகைகளை கண்டு அங்கிருந்து வெளிவரும் வாசனையை முகர்ந்து பின் அவர்களை சொர்க்கத்தில் நுழைய விடாமல் திரும்பி வரும்படி உத்தரவு வரும். யா allah, சொர்க்கத்தை வாசனையையும் அதன் அலங்காரங்களையும் காட்டுவதற்கு முன்பே இப்படி உத்தரவு கொடுத்திருக்கலாமே என கவலையுடன் அது கிடைக்காமல் தவறி வேதனையுடன் கூறுவார்கள். இதைத்தான் நான் விரும்பினேன். நீங்கள் தனித்திருக்கும் போது பாவத்தில் மூழ்கி இருந்தீர்கள். கூட்டத்துடன் இருக்கும்போது நல்லவர்களாக இருந்தீர்கள். மனிதர்களுக்கு அஞ்சினீர்கள். எனக்கு அஞ்சிவிட்டு மனிதர்களை கண்ணியப்படுத்தினீர்கள். என்னை கண்ணியப்படுத்தவில்லை. எனவே இப்பொழுது என் கொடிய வேதனையை உங்களுக்கு தருகிறேன் என்று allah கூறுவானென நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். தூய எண்ணத்துடன் வணங்குவது எப்படி என ஓர் அறிஞரிடம் கேட்கப்பட்டது. பாவங்களை எவ்வாறு மற்றவர்களுக்கு தெரியாது செய்கிறானோ அதே போன்று மற்றவர்களுக்கு தெரியாமல் நன்மைகளை செய்வதாகும் என பதிலுரைத்தார்கள். பிறருக்காக ஓர் நற்செயலை விடுவது முகஸ்துதியாகும். பிறருக்காக ஓர் நற்செயலை புரிவது இணை வைத்தலாகும். எனவே இஸ்லாமிய சொந்தங்களே, நாம் அனைவரும் allah வுக்காக allah வை அஞ்சி தொழுகையை தொழ வேண்டும். பிறர் பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தொழுகையை தொழக்கூடாது. இன்னும் ஒன்று சொல்லணும், நாம் செய்யக்கூடாத மிகப்பெரிய பாவமான allah வுக்கு இணை வைத்ததில் இரண்டு வகை. அதில் இப்போ பார்த்தது ரியா என்னும் முகஸ்துதி. நேற்று போட்ட வீடியோவில் முதல் வகையான allah வுக்கு படைப்பினங்களை இணை வைத்ததலை பற்றி போட்டிருக்கேன். அந்த வீடியோ யாராச்சும் பார்க்காம இருந்தால் மறக்காமல் நேற்று போட்ட வீடியோவை போய் பாருங்கள். யா allah, பிறருக்காக நற்செயல் புரிவதை விட்டும் பெரிய சிறிய ஷிர்க்குகளை விட்டும் காப்பாற்றுவாயாக. ஆமீன்.
இன்ஷா allah இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் deen for jannat YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு நம்முடைய இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் பகிருங்கள். மீண்டும் இன்னொரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். allah ஹாஃபிஸ்.